அதாவது இது நம்ம நாடு நம்ம ஊரு தமிழ்நாடு நம்ம ஊரு இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம் தமிழனாக இருக்க வேண்டும் ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த படைப்பினுடைய முதல் இந்த படத்தை நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முதல்ல கிட்ட அவர்கள் கூட்டிட்டு இருந்தது அண்ணன் ராவணன் அவர்கள் இவர் வந்து பரமகுடியில இருக்காரு ரொம்ப சரா சராசரியான ஒரு சாதாரண ஒரு ஒருத்தர் தான் பெரிய வசதி வாய்ப்புகள் தான் கிடையாது ஆனால் இந்த படம் எடுப்பதற்காக முதல் முன்படமாக பத்தா பத்து லட்சம் ரூபாயை முதன்முறையாக கொடுத்து துவக்கி வைத்தது இவர் தான் ஸோ இப்படி ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளோ உணர்வு இருக்கும் பொழுது சினிமாவுக்கில் இருக்கிறோம் இந்த மொழியை வச்சு தான் இந்த இனத்தை வச்சு தான் நம்மளாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அப்போ நம்ம ஏதாவது செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்து தான் அதற்கு அடுத்ததாக இவருடைய நண்பர் நேசமணி அண்ணன் மேசமணி அண்ணன் அவர் வெளிநாட்டில் இருக்காரு ஸோ அதற்கு அடுத்ததாக எனது தம்பி கரிகாலன் அவருடைய மனைவி தான் என்னுடைய தங்கச்சி தான் அது ஸோ அவன்தான் வந்து நீங்க பண்ணுங்க நீங்க நமக்குன்னு ஒரு இந்த மாதிரியான படைப்புகளை தமிழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை வரக்கூடிய கால சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க அதுக்கு உங்களுக்கு நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த நிமிடம் வரை எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது தம்பி கரிகாலனுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அது போல் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது தம்பிகள் தாமோதரன் கோவிலு அதுக்கப்புறம் இயக்குனர் பொன்ராம் அவர்கள் அப்புறம் எனது நண்பர் இயக்குனர் கௌதம் அவர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து கலந்துக்கிட்டதுக்கு என்னுடைய நன்றி அடுத்து என்னுடைய தம்பி தெலுங்குக்காரன் நம்ம சிவா அவன் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறான் அந்த படம் பெரிய நல்ல கேரக்டர் நான் நடிச்சிருக்கிறேன் அது பிப்ரவரி மாதத்தை அதை வெளியிட போகிறான் அதுவும் ஐசி டபிள்யூ தான் ரிலீஸ் பண்ணோம் அடுத்து எனது நீண்டகால நண்பரும் எனது அருமை அண்ணனுமான தேடப்பன் அவர்கள் அதுக்கப்புறம் நடிகர்கள் ரெண்டு பேரும் மகேந்திரன் தம்பி ரெண்டு பேருமே நல்லா இதில் குறிப்பா ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க நீங்க படம் பாருங்க அடுத்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து முதலாக தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி சென்றக்கூடிய எனது அப்பா தானும் அவர்களுக்கு இந்த நேரத்துல என்னுடைய நன்றி அதே மாதிரி இந்த கதையை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது மேதகு படம் தான் எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு அவர் சொன்னதை சரியா பண்ணியிருந்தார் சோ அவர் அவர் என்ன கேட்டாரோ அத நான் வந்து சிறப்பான ஒரு தயாரிப்பாளராக அவரை செஞ்சு கொடுத்துருக்கேன் அவரும் நேர்மையா உண்மையா இந்த படத்துக்கு உழைச்சிருக்காரு ஒர்க் பண்ணியிருக்காரு அதில் அதுல இந்த படத்துல நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார் இயக்குனர் நீங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான காட்சி நம்ம போட்டு காட்டுவோம் பிப்ரவரி மாதம் இந்த படத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வரோம் என்னுடைய ஆசை வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை குறிப்பாக இலங்கையில் நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவாக பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகள் இடத்துல சர்டிஃபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இதை எடுத்ததுக்கு காரணம் என்ன அதை எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா இதை உண்மையே நான் ஒன்று சொல்லணும் என்னுடைய மகன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணான் ஆனால் என் பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா இவ்வளோ ட்ரையாக இவ்வளோ சீரியஸாக இவ்வளவு ஒரு மாதிரியான ஒரு படத்தை எதுக்கு டேடி நீங்க கஷ்டப்படுற நேரத்துல காசு செலவு பண்ணி எழுதுறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான் ஏன்னா இவங்க லவ் பண்றாங்க லவ் பண்ணும் பொழுது கூட எனக்கு மண்ணு மொழி இனம் அப்படி எல்லாம் பேசுறாங்க இதெல்லாம் யாரு டேடி இப்போ அந்த காலத்துல ஏற்றுக்குவாங்க இல்லடா இது நடந்த காலகட்டங்கள் அப்பா காதலிச்சாங்க நிறைய பேர் போராளிகள் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க நானும் நிறைய பேரை பாத்திருக்கிறேன் ஆனா அந்த காதலில் கூட அவங்கள்ட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்தது அது அவங்களுக்கு புரியல உனக்கே இருபத்தோரு வயசு பையன் உனக்கே தெரியலன்னா நான் என்ன பண்றேன் பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தமாக தெரியாம போயிருமேங்கிற கத்தா எடுத்தேன் ஆனால் அப்போ என் பையன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் தம்பி அப்பா வந்து நிறையா காசு பண்ணலாம் உனக்கு சேர்த்து வைக்கலாம் எதுவும் ஃபீல் பண்ணாத ஃபியூச்சர்ல நீ நடிகரா எப்படியோ ஒரு அடுத்த ஒரு ஆள் ஆயிருவேன் அப்படி ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்களில் நடிகர் கருணாசோட பையன் எம்எல்ஏ கருணாசு பையன் எல்லாம் சொல்றதை விட இந்த சல்லியர்னு ஒரு படம் எடுத்தானே அவங்களோட புள்ளனு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால் உருவாக்கி அதனால உடனே நான் புழுதுற சொத்து அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன் உண்மையிலே அந்த உணர்வுல தான் இதை நம்ம செஞ்சிருக்கிறோம் எல்லாருமே என்ன நமக்கு என்னன்னு போயிட்டுன்னா வேற தான் செய்யறது அப்படிங்கிறது அதாவது இது நம்ம நாடு அது நம்ம ஊரு தமிழ்நாடு நம்ம ஊரு இந்த ஊர்ல எல்லாரும் வாழலாம் அந்த ஆழ்மன் தமிழனாக இருக்க வேண்டும் அதற்கான சீமானவர்களை உரையாற்ற வருக வருகை என்று நான் வரவேன்